பொதுவாக stroke பேஷண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு அலோபதி சிகிச்சைக்கு பிறகு அவங்க மாத்திரையை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு பிசியோதெரபி பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க நடக்கிற நிலையை அடையலாம். அதே மாதிரி கை சில பேருக்கு செயல்படலாம். ஆனால் எல்லாரோட உடம்பும் வந்து ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே தான் ட்விஸ்டே இருக்கு. அதாவது நம்ம மாத்திரையை எடுத்துக்கிட்டு பிசியோதெரபி பார்த்து ஒரு மாசமோ 2 மாசமோ பண்ணும்போது இப்போ என்ன அப்படின்னா நீங்க இந்த மாத்திரை எடுத்துக்கிட்டு பிசியோதெரபி பண்ணும்போது இந்த ட்ரை நீடிலிங் சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது பிசியோதெரபி எடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து ஆரம்ப கட்டத்தில் வரும். stroke ல பாதிக்கப்பட்டோம், இப்போ முறையா ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, ஒரு 6 மாசம் ஆச்சு, ஆனா நட சரியா வரல, கை வந்து வேலை செய்யல, ஒரு வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு. அப்ப இவ்வளவு நாட்கள் சென்ற பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும். அதாவது என்ன அப்படின்னா அவங்களோட பாதிப்பின் நிலையை பொறுத்து ஒரு பிரெயின் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து கை கால் மூவ்மெண்ட் கொடுக்குறோமோ அதை ஏத்துக்கிற தன்மை பிரெயினுக்கு இருக்கும்போது நம்ம முறையா வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா அது திரும்ப செயல்பட்டு பிரெயினுக்கு நல்ல சிக்னல் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேட் ஸ்டேஜில் stroke பேஷண்ட் வந்து அவங்க வந்து சுப்பினேஷன் புரனேஷன் பண்ண முடியாது, ரொட்டேட் பண்ண முடியாது முழங்கைய. அதே மாதிரி கையை வந்து ஃபுல்லாக இப்படி ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இது மாதிரி நிலையை வந்து நம்ம வந்து உடனடியாக மாற்ற முடியும். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, ஒரே நாளில் வந்து இதை மாற்ற முடியுமா? கண்டிப்பாக மாற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம், மாற்ற முடியும். இப்போ கையை நீங்கள் ரொம்ப தூக்கிக்கிட்டு இருக்கிறீங்கள, அதை கீழே தொங்க போடுற மாதிரி மாற்ற முடியும். உங்க முழங்கால் வந்து செயல்படலை, ஒரே நாளில் மாற்ற முடியுமா? கண்டிப்பாக மாற்ற முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரே நாளில் வந்து நல்லா நடக்க முடியுமா? நடக்க வைக்க முடியும். நீங்கள் வந்து ஏற்கனவே எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, இவ்வளவுதான் அப்படின்னு விடும்போது நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்ப அந்த சிரம நிலையிலிருந்து உங்களை மாற்றி பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியும். அந்த வேலையை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது எல்லாருக்கும் ரொம்ப பெஸ்டா வந்துருமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா நிறைய பேருக்கு மாறிடுது, நிறைய பேர் பழைய நிலைமை அடைஞ்சிடறாங்க. ஆனா எல்லாருக்குன்றத வந்து நம்ம முறைப்படி சொல்ல முடியாது. பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 85% வந்து stroke பேஷண்ட்டை வந்து ஒரு நார்மல் நிலையை வந்து அடைய வைக்க முடியும்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோட வீடியோ வந்து பாருங்க. ஆனா திரும்ப திரும்ப நீங்க எனக்கிட்ட கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, வந்தா ஃபுல்லா சரியாயிருமா அப்படின்னு இந்த கொஸ்டின் வந்து எல்லாருமே வைக்கிறீங்க. நீங்க வந்து வரும்போது நீங்க வந்து ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்க போயிடலாம். அதே மாதிரி வந்து நாங்க வந்து எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ணி உங்க காலை ஃப்ரீ பண்ணி ஏற்கனவே இருந்த நிலைமையை மாத்தி கையை மாத்தி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து எல்போ மூவ்மெண்ட்லாம் பண்ணவே முடியாது. அவங்களுக்கு வந்து எல்போ ஃபிளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ற மாதிரி உடனே மாத்தி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நடை ஸ்டைல் வந்து அழகா மாறி இருக்கு, ஈஸியா நடக்க முடியுது. ஆனா எல்லாராலையும் அப்படின்னும் போதுதான் நம்ம கேள்விக்குறி என்ன அப்படின்னா, எல்லாரும் மாறலாம். எப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு நாங்க சொல்லி கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை வந்து முறையா ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா எல்லாருமே மாறலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் நாள் வந்து ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்கும். சிலருக்கு ஒரு 21 நாள்ல நல்ல மாற்றம் ஏற்படும், சிலருக்கு ஒரு 45 நாள்ல மாற்றம் ஏற்படும், சிலருக்கு 3 மாசத்துல சூப்பரா வந்துருக்கு. இன்னைக்கு கூட ஒருத்தவங்க போன் அடிச்சாங்க, சார் நீங்க பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே வந்துருச்சு, சின்ன ஒரு சிக்கல் மட்டும்தான் இருக்கு, அதுவும் மாறிடும், ஆனா நான் இப்பதான் வந்து ஒரு 20 நாள் ஆகுது அப்படின்னு சொல்றேன். அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்கன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு எனக்கு இது மாதிரி வந்துருச்சு, நான் 2 வீலர் ஓட்டுறேன், இது மாதிரிலாம் வந்து அவங்க தான் சொல்றாங்க. அவங்க சொல்றதை வச்சுதான் நாங்க வந்து சரி ரைட் இவருக்கு இப்படி மாறி இருக்கு. அப்போ ஒரு கண்டிஷன் வைஸ் stroke எந்த நிலைமைக்கு உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அதை பொறுத்து வந்து மாறும். நிறைய பேர் வந்து ஸ்டிக்கை வந்து தூக்கி போடணும்னு ஆசைப்படுறாங்க, ரொம்ப நாளா ஸ்டிக்கை வச்சு தான் நடக்கிறேன்றாங்க. அப்போ அதை மாற்றக்கூடிய சிகிச்சையாக இது இருக்கிறது இந்த ட்ரை நீடிலிங் தெரபி. இதை பத்தி பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுக்குள்ள பெரிய லெவலில் ஆராய்ச்சியும் போயிட்டு இருக்கு. இது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து நிறைய பேருக்கு வந்துகிட்டு இருக்கு. சில பேர் வேலைக்கு போற நிலைமையை அடைஞ்சிடறாங்க. ஆனா எல்லாரும் வேலைக்கு போக முடியுமா அப்படின்னா அவங்க வயசு, அவங்க தேவை, அவங்க பிரச்சனை எல்லாத்தையும் பொறுத்து தான் இதுல வந்து மாற்றம் ஏற்படுது. இது வந்து பெரிய அமௌண்ட் வாங்கிக்கிட்டு கூட நாங்கள் பண்ணலை, கம்மியான அமௌண்ட்ல தான் நான் பண்றோம். ஆனா இதுல வந்து நிறைய பேர் வந்து நாங்க இதுவரையும் பார்த்த ட்ரீட்மெண்ட்ல இங்க வந்த பிறகு ஏற்பட்ட மாற்றம் இதுவரையும் நாங்க எவ்வளவு லட்சம் செலவு பண்ணாலும் வரல அப்படின்றாங்க. அப்போ இந்த சிகிச்சை முறையில வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. ஆனா இதுல என்ன அப்படின்னா, சிலர் வந்து கொஞ்சம் சீக்கிரமே வந்து நல்ல நிலைமையை அடைஞ்சிடுறாங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்கும். ஒரு stroke பேஷண்ட்னா அவருக்கு வந்து stroke மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்கனவே முழங்கால் மூட்டு பிரச்சனை இருக்கலாம், தீவிர இடுப்பு வலி இருக்கலாம், கழுத்து வலி இருக்கலாம், இல்ல டிஸ்க் கம்ப்ளைண்ட் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆங்கிள் ஸ்ட்ரெயின் இருக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப இதெல்லாம் கூட நாங்கள் மனசுல வச்சு அவங்களுக்கு என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி பயிற்சி கொடுத்தா, என்ன மாதிரி நிலையை அவங்களுக்கு உண்டாக்கினால் அவங்க பழைய நிலைமையை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை வந்து ஆராய்ஞ்சு நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்து stroke கம்ப்ளைண்ட் வந்து எந்நிலையில இருந்தாலும் கொண்டுட்டு வர்றோம். stroke அடித்த உடனே நீங்க பக்கத்தில் உள்ள ஒரு பிசியோதெரபிஸ்டை பார்த்து ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி பண்ணிக்கங்க, அதுக்கப்புறம் வாங்க. இல்லையா நீங்க நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு முறை வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு நீங்க அதே பிசியோதெரபி பண்ணுங்க, சூப்பர் ஆயிடும். நிறைய பேர் இன்னைக்கு வந்து மாத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்கேன். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, AK physiotherapy clinic, Ilayangudi.